பழுது புகுந்தது தீர, பழுது புகுந்தது தீர பவித்திரமாம் செயல் புரிந்து, பவித்திரமாம் செயல் புரிந்து தொழுது பெருவன கொண்டு, தொழுது பெருவன கொண்டு தூய பூசனை தொடங்கி வழுவில் திருமஞ்சனமே முதலாக வரும் பூசை முழுது முறைமையின் முடித்து முதல்வர் கழல் பணிந்தார். சொல்றாரு, அந்த இந்த ஒரு நடக்கக்கூடாத ஒன்று இந்த இடத்துல நடந்துருச்சு. அதனால் என்ன பண்ணணும்? இட தூய்மை செய்யணும். எனவே திரு அழகால் கூட்டிய பிறகு அந்த தண்ணீர் வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த தண்ணீரில் மந்திரம் சொல்லி, இந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கு ஒரு வழிபாடு பண்ணுவது. இப்போ நீங்கள் நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா புனித நீர் வழிபாடு அப்படின்னு தமிழில் சொல்லலாம். வடமொழியை சொன்ன ஒரு புனியாச்சனை பண்ணார் அப்படி சொன்னால் தான் நமக்கு புரியும். ஏன் நமக்கு புனியாச்சனை பண்ணாமல் வீட்டுக்கு போக மாட்டோமில்ல, புது வீடு கட்டணும் புனியாச்சனை பண்ணி தானே போவோம். அது மாறி அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு செயலை சொல்கிறேன். கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் அவிநாசி திருத்தலத்தில் இரவு நேரம் யாரோ ஒருத்தர் உள்ளே இருந்துட்டார். அவர் அதை இதையும் ஏதோ பண்ணிட்டார் அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சு. அப்புறம் காலையில் போய் கதவை திறந்து பார்த்தா அது அப்படி அப்படியே அலங்கோலமாக கடந்துச்சு. உடனே என்ன பண்ணாங்க, நம்மளெல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு ஒரு பூசை பண்ணாங்க. அது பேர் பவித்திரமாம் பூசை. அது பேர் தான் புனியாச்சனை. அதாவது ஒரு கோயிலில் ஒரு சில நிகழ்வுகள் நடந்தால் அதுக்கு ஒரு பூசை பண்ணணும். அதுக்கு அவங்க பேர் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. கிராம சாந்தின்னு ஒரு பேர் வச்சுருப்பாங்க, வாஸ்து சாந்தின்னு ஒரு பேர் வச்சுருப்பாங்க, வேறு வேறு பெயர் இருக்குமுங்க. மொத்தத்தில் தூய்மை செய்வதற்கென்று ஒரு சிறிய கலசம் வச்சு ஒரு வேள்வி வளர்த்து அந்த கலசத்தை எடுத்து எல்லா இடத்தையும் தெளிக்கணும். அதுக்கு பேர் தூய்மை. அதான் பவித்திரமாம் செயல் புரிந்து. ஏன்னா தண்ணீருக்கு அந்த ஆற்றல் உண்டு. அதனால தான் புறந்தூய்மை நீரா நமையும். த ஒரு இடத்த சுத்தப்படுத்துன்னு நினச்சிங்கன்னா தண்ணி தெளிச்சிங்கன்னா சுத்தமாயிடும். அதை சும்மா தெளிக்காமல் நமசிவாய என்ற மந்திரம் சொல்லி தெளிச்சிங்கன்னா அது மந்திர சுத்தி ஆகிடும். இவ்வளோதான். மந்திரம் சொல்லி தெளித்தா இன்னும் கூடுதலான தூய்மை. பொதுவாக தெளிச்சிங்கனாவே தூய்மை தான். ஆனால் மந்திரம் சொல்லி தெளிப்பது சிறந்த தூய்மை. ஆனால் இப்போ அவர் அந்த வேதங்களை அறிந்தவராயிற்றே, அதெல்லாம் தெரிஞ்சதுனால அந்த இடத்தை எப்படி தூய்மைப்படுத்த வேண்டும் என்று விதிக்கப்பட்டதோ அந்த பூசையெல்லாம் செய்து முடிச்சிட்டார். விரிவாலாம் சொல்லலை, சுருக்கமாக சொல்லிட்டார். பழுது புகுந்தது தீர.
நடக்கக்கூடாத ஒன்று இந்த இடத்துல நடந்துருச்சு. எனவே அந்த பழி தீருவதற்காக பவித்திரமாம், பவித்திரமா தூய்மைன்னு அர்த்தம். சண்டேச நாயனாருடைய தாயார் பெயர் பவித்திரை, விசார சருமருடைய அம்மா பேர் பவித்திரை அப்படிங்கிற பேர் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அதனால் பவித்திரமாம் செயல் புரிந்து, அதனால தான் கையில் போடுற மோதிரக்கு பவித்திரம்னு பேர். தர்ப்பை புல்லில் ஒரு மோதிரம் செஞ்சு போடுவாங்க. எதுக்கு? தன் செயல் தூய்மையாக வேண்டும் என்று அந்த பவித்திரம், அந்த மோதிரத்தை எடுத்து கையில் வச்சு குருநாதரை வேண்டி திருவருளை வேண்டி தனக்குள்ளே அந்த அச்சதையை போட்டுட்டு அப்புறம் அந்த மோதிரத்தை போட்ட பிறகு பூசை செய்வார். பூசை பண்ணும்போது கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இன்றியமையாத வழிபாட்டில் பவித்திரம் இன்றியமையாதது. ஏன்? அறிவை அந்த வழிபாட்டுக்குள்ளே நிறுத்துவதற்கு, உடற்தூய்மை செய்வதற்கு அது தேவை என்பதனால இது கிரியாவிதி, செயல்பாட்டு முறைகளில் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு விதிக்கப்பட்டு இருக்கிறதுங்க. சில நேரம் தங்கத்திலே பவித்திர மோதிரம் போட்டிருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பவித்திரம்ங்கிற மோதிரத்தை தங்கத்திலே போட்டிருப்பாங்க. அவர் எப்போதும் இருக்கட்டும் அப்படிங்கிற போடுவது. அது இல்லாதவங்க பவித்திரத்தை தற்பையில் பண்ணியாவது அணிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் பூசை கிரமங்களில் பவித்திரம் என்பது தருப்பையில் இருப்பது தான் சிறப்புக்குரியது. அது அவசியம் வைத்திருப்பதை பூசை செய்யும்போது பார்த்தீங்கன்னா தெரியும். எனவே பவித்திரமாம் செயல் புரிந்து தொழுது பெருவன கொண்டு அந்த திருவருளை சிந்தித்து சிவன் பெருமானை பூசிக்கிற முறையில் தூய பூசனை தொடங்கி அவருக்கு பழையபடி அந்த பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு புதிய நீர் வார்த்து பூச்சூட்டி அமுது ஊட்டி முன்பு நின்று பறைந்து, இதெல்லாம் சிவகோசரில் வழக்கம் போல் செய்துட்டார். எல்லாம் செய்து முடித்துட்டு பெருமானை வணங்குறார். எப்படி வணங்கினாராம் சொல்றார் பாருங்க.